ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம பண்ணுற எக்ஸசைஸோட இன்டென்சிட்டியை கூட்டணும்னா சிம்பிளான டிப் எப்பவும் சொல்கிறதா, வெயிட்டை தூக்கிட்டு நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணிங்கன்னா அது இன்னும் எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ வெயிட் லாஸ்க்காக ட்ரை பண்ணுறேன், எனக்கு கொஞ்சோண்டு தான் டைம் இருக்குது, எனக்கு ரொம்ப நேரம் பண்ண டைம் இல்லை இப்படிலாம் நினைக்கிறவங்க செய்கிற அந்த சின்ன செஷனை கூட நீங்கள் வெயிட்டை தூக்கிட்டு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே கேலரிஸ் பர்ன் பண்ணுறக்கும், உங்களோட ஸ்ட்ரென்த்து இம்ப்ரூவ் ஆகிறக்கும், மசில் கெயின் ஆகிறக்கும், நீங்கள் ரெஸ்ட்டில் இருக்கும் போதும் உங்களோட ரெஸ்டிங் மெட்டபாலிசத்தை இம்ப்ரூவ் பண்ணிவிட்டு அப்பவும் கேலரிஸ் பர்ன் பண்ணுறதுக்கு இப்படி நிறைய விதத்தில் இது ஹெல்ப் பண்ணும். ஸோ எப்பவும் சொல்கிற மாதிரி வார்ம் அப் பண்ணிவிட்டு எக்ஸசைஸ் பண்ணுவாங்க. எக்ஸசைஸ் செஞ்சு முடிச்சோன்னே ஜென்ரலாக உள்ள ஸ்ட்ரெச்சஸ் பண்ணி முடிங்க. இன்றைக்கி எட்டு எக்ஸசைஸ் பண்ணியிருக்கோம். ஸோ முதல்ல வீட்டில் இருக்கிற தண்ணி பாட்டில் இது மாதிரி எடுத்துகிட்டு கூட பண்ணலாம். போக போக உங்களுக்கு முடியுதுன்னா இன்னும் கொஞ்சம் வெயிட்டோட அளவை கூட்டிக்கலாம். ஸோ நம்ம எட்டு எக்ஸசைஸ் சொல்லியிருந்தேன். ஃபர்ஸ்ட் ஒன், வெயிட் ரெண்டு இன்ச்சஸ்க்கு நேரம் இப்படி வச்சுக்கோங்க. டவுன் அப் உட்காந்து எந்திரிங்க. அதுக்கப்புறமா வெயிட் அப்படியே ஃபுல்லாக மேலே வரைக்கும் கொண்டு போகிறீங்க. காலை பின்னாடி கொண்டு போயிருக்கீங்க. அடுத்த கால் சைட்லேருந்து செஞ்சு காமிக்கிறேன். ஒரு ஸ்குவாட் ஃபுல் ரேஞ்ச் ஆஃப் மோஷனில் உட்காந்து எழுந்ததுக்கப்புறமா கை ரெண்டையும் மேலே, நெக்ஸ்ட் கை ரெண்டும் மேலே, கால் அப்படியே ரிவர்ஸ் லஞ்சஸ் மாதிரி போகுது. ஸோ ஃபியூ மோர் ரெப்ஸ் பண்ணி காமிக்கிறேன். நீங்கள் இதையே உங்களால் முடிஞ்ச அளவுக்கு டென் செ ரெப்பிட்டேஷன்ஸ் இல்லைன்னா டுவெண்ட்டி ரெப்பிட்டேஷன் அப்படி பண்ணிவிட்டு டூ செட்ஸ் த்ரீ செட்ஸ் அப்படி நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கலாம். One more time, last time. Squat ஃபுல்லாக த்ரீ சிக்ஸ்டி டிகிரி உங்களோட கால் ரிவர்ஸ் லஞ்சஸ் மாதிரி ரெண்டு முட்டுமே மடங்கி இருக்கு. ரிலாக்ஸ். ரெண்டாவது எக்ஸசைஸ் நம்ம பண்ண போகிறது வெயிட்டை வச்சுட்டு ஒரு கார்டியோ மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ ஒரு குட்டி வெயிட்டாக இருந்ததுன்னா ரெண்டு வெயிட்டையும் தூக்கி வச்சுக்கலாம். இல்லைன்னா ஓரளவுக்கு ஹெவியான வெயிட் இருக்குன்னா ஒன்றை பிடிச்சிக்கலாம். உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி பண்ணிக்கலாம். ஆப்ஸ் டைட், வெயிட்டை ஓவர் ஹெட் பிடிச்சிக்கிறீங்க. டூ. ஸோ நான் கவுண்ட் பண்ணி பண்ணல, ஜஸ்ட் எக்ஸசைஸ் பண்ணுறதுக்காக மட்டும்தான் பண்ணி காமிக்கிறேன். நீங்கள் கவுண்ட் பண்ணிக்கோங்க. எப்போ முடியலையோ ஜஸ்ட் செஸ்ட்டுக்கு நேராக கூட வச்சுக்கலாம். ஓட முடியலைன்னா சிம்பிளாக ரன். Abs tight. இன்னொரு டிப் எப்பவுமே வெயிட் வச்சு பண்ணும்போது சொல்கிறது தான் மைண்ட் மசில் கனெக்ஷன். குட்டி வெயிட் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா கூட ஹெவி வெயிட் வச்சுருக்கதா நினச்சி பண்ணும்போது நிறைய மசில் குரூப் நல்ல ஒரு இன்வால்மெண்ட்டோட அந்த எக்ஸசைஸ் பண்ணும். ஃபுல் பாடியும் அலர்ட்டாக டைட் ஆகிறது உங்களுக்கே புரியும். ஸோ நீங்கள் அதை அப்படி செஞ்சு ட்ரை பண்ணிப்பார். அடுத்து நம்ம பண்ண போகிறது எக்ஸசைஸ். ஒரு வெயிட் வச்சுக்கோங்க. முதல்ல சொன்னதா இல்லை குட்டி வெயிட்னா ரெண்டையும் சேர்த்து பிடிச்சிக்கோங்க. Mid section abs full tight, full body tight. ஒரு ரொட்டேட் பண்ணுறீங்க. மிட் செக்ஷனை சுற்றி ஒரு ரொட்டேட். சென்ட்ரல் அகைன் வந்ததுக்கப்புறமா ஒவ்வொரு நீயாக டவுன் அப் அப். அடுத்த தடவை அப்படி ஒரு தடவை கிளாக் வைஸ், ஒரு தடவை anti clockwise. Knee down down up up.
Down, down, up, up. Full tight. Down, down, up, up. Relax. அடுத்த எக்ஸசைஸ்க்கு சுமோ ஸ்குவாட்டில் ஒரு வேரியேஷன் பண்ணிக்க போகிறோம். ரெண்டு வெயிட்டை கையில் பிடிச்சிக்கலாம். சுமோ ஸ்குவாட்டுக்கு நல்லா கேப் வச்சுக்கோங்க காலில். சுமோ ஸ்குவாட் அது hold, then punch up, abs tight, squat, punch up. Sumo squat நல்லா தைஸ் ஃப்ளோருக்கு பேரலாக போகிற அளவுக்கு டவுன், தென் அதில் hold, punch up, down, up, down, up. அந்த பஞ்சஸ் நல்லா எஃபெக்டிவாக இருக்கணும். ஜஸ்ட் சின்ன வெயிட் வச்சுட்டு இப்படி இப்படிலாம் பண்ணாமல் full mind muscle connection, then up, relax. இன்னும் நாலு எக்ஸசைஸ் ஃப்ளோர் எக்ஸசைஸ் பார்த்துக்கலாம். ஸோ ஃப்ளோர் எக்ஸசைஸில் ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ்க்கு ரெண்டு வெயிட் வச்சுக்கலாம். கால் ரெண்டும் நைன்டி டிகிரிஸ், வெயிட் ரெண்டும் செஸ்ட்டுக்கு நேராக. இப்போ என்ன பண்ணுறோம், காலையுமே வி ஷேப்பில் ஸ்ட்ரெச், கையுமே செஸ்ட் ஃப்ளை கீழே வரைக்கும் வருது. அஃப்கோர்ஸ் கை போய் கீழே டச் பண்ண முடியும், கால் கீழே வரைக்கும் வராது. எவ்வளோ முடியுதோ extend, then close. Abs tight, ரெண்டையுமே கை கால் ரெண்டையுமே அவுட். நல்லா ஸ்ட்ரெச் பண்ணுறீங்க. Abs tight, then front, chest fly, call V stretch, up. Last one, then up, relax. அடுத்த வேரியேஷன் க்ளூட் பிரிட்ஜ் பண்ணிட்டு பண்ணிக்கலாம். ஸோ க்ளூட் பிரிட்ஜுக்கு போகிறீங்க, கை ரெண்டையும் அகெயின் செஸ்ட்டுக்கு நேராக அப், க்ளூட் பிரிட்ஜ்லேயே ஹோல்ட் பண்ணுறீங்க. இங்கேருந்து ரைட்லேருந்து லெஃப்ட் டச், லெஃப்ட்லேருந்து ரைட் சைடு ஷோல்டர் பக்கத்தில் டச், then again ரெண்டு வெயிட்டையுமே பேக் கொண்டு போகிறீங்க, தென் செஸ்ட்டுக்கு நேராக, தென் ஒரு தடவை glute down, again glute up. வலது கை எடுத்துகிட்டு போய் இடது ஷோல்டர் பக்கத்தில் டேப், இடது கை எடுத்துகிட்டு வந்து வலது ஷோல்டர் பக்கத்தில் டேப். ரெண்டு கையுமே எல்போ மடக்கிட்டு ஓவர் ஹெட் தலைக்கு மேலே கொண்டு போகிறீங்க. Then again செஸ்ட்டுக்கு நேராக இழுத்துட்டு வரீங்க. தென் ஒரு தடவை butt down, again up, abs tight, glute tight, touch, center, next side touch, center. ரெண்டுமே ஓவர் ஹெட் பின்னாடி போகிறீங்க, then up, down. Last one more time. நல்லா touch, center, next side, center, then back, then up, relax. அடுத்து நம்ம பிளாங்க் அண்ட் மவுண்டன் போஸ்டில் பண்ணிவிட்டு ஒரு வேரியேஷன் வெயிட் வச்சு பண்ணிக்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு ரெண்டு வெயிட்டையும் இங்கே வச்சுக்கோங்க. பிளாங்க் போஸ்ட் போயிருங்க. ஸோ இங்கேருந்து ப்ராப்பர் பிளாங்க், இங்கேருந்து மவுண்டன் போஸ்ட் போங்க. இங்கேருந்து வெயிட்டை ஆப்போசிட் கால் பக்கத்தில் வைக்கிறோம். Then again blank. திரும்ப மவுண்டன் போஸ். வெயிட்டை கொண்டு வந்து முன்னாடி shift, then again plank. So என்ன பண்ணுறோம், வெயிட்டை ஷிஃப்ட் பண்ணும்போது பின்னாடியும் முன்னாடி வெயிட்டை ஷிஃப்ட் பண்ணும்போது மவுண்டன் போஸ் போயிடுறோம். பேக்கில் வைக்கிறோம். முடிஞ்சோடனே ஒவ்வொரு தடவையும் பிளாங்க் போஸ். Then again பின்னாடி இருந்து முன்னாடி வெயிட்டை ஷிஃப்ட் பண்ண போகும்போது butt up, mountain pose, then again plank. Last one time, back, abs tight, breathing normal, plank pose, again mountain, ஃப்ரண்டில் shift, then plank. முடிச்சதுக்கப்புறமா ஒரு சைல்ட் போஸில் ஸ்ட்ரெச், ரிலாக்ஸ். லாஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது, ஸோ குட்டி வெயிட்னா ரெண்டும் சேர்த்து கூட உங்களால் கம்ஃபர்டபுளாக பிடிக்க முடியும்னா பிடிச்சிக்கலாம், இல்லைன்னா ஒரே வெயிட் கூட வச்சுக்கலாம். பண்ண போகிறது சைடில் ஃபுல் பிளாங்க் ஹோல்ட் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு ப்ராப்பராக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு கையை ஃபுல் ஸ்ட்ரெச் பண்ணியிருக்கோம். மேட்டு பக்கத்தில் உள்ள முட்டை முதல்ல ஸ்டார்ட் பண்ணும்போது கீழே வச்சுக்கோங்க. வெயிட்டை ஷிஃப்ட் பண்ணுங்கள். ஒரு காலை மட்டுமே தூக்குங்க, இன்னொரு கால் முட்டு சேஃபாக மேட்டில் இருக்குது. உங்களால் நல்லா ஈஸியாக மேனேஜ் பண்ண முடியுதுன்னா அந்த லெக்கும் ரைஸ். செஸ்ட்டை கீழே கொண்டு போகாமல் நல்லா chest open, abs tight, breathing normal and hold for ஸ்டார்டிங்கில் ten counts, fifteen counts, twenty counts வரைக்கும் ஹோல்ட் பண்ணிவிட்டு ஸ்லோலி டவுன். ஸோ இதையே நீங்கள் ஒரு ஃபோர் டு ஃபைவ் டைம்ஸ் கூட பண்ணிக்கலாம் ஒரு சைடுக்கு. அதுக்கப்புறமா அடுத்த சைடுக்கு வாங்க. சேம் திங், முதல்ல மேட்டு பக்கத்தில் உள்ள முட்டை கீழே வச்சுட்டு சேஃபாக லிஃப்ட் பண்ணி பாருங்கள். தென் கம்ஃபர்டபுள்னு தோணுச்சுன்னா இன்னொரு கால். ஸோ ஒரு கால் முன்னாடி ஒரு கால் பின்னாடி இந்த மாதிரி எப்படி வேணுமோ உங்களுக்கு அப்படி வச்சுட்டு நல்ல chest open, abs tight, breathing normal, relax. Relax பண்ணும்போதும் பொறுமையாக முதல் வந்து முட்டு கீழே வச்சுட்டு வைங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்சிட்டோம். ஸோ எப்போல்லாம் உங்களுக்கு டைம் கம்மியாக இருக்குது, இன்டென்சிட்டியை இம்ப்ரூவ் பண்ணும், அது மட்டும் இல்லாமல் நல்லா நம்மளோட மசில் ஸ்ட்ரென்த்தை இம்ப்ரூவ் பண்ணும், நம்ம ஃபுல் ஓவரால் பாடி ஸ்ட்ரென்த்தை இம்ப்ரூவ் பண்ணணும்னா எங்கெல்லாம் சான்ஸ் கிடைக்குதோ அங்கெல்லாம் குட்டி குட்டியாக உங்களோட முடிஞ்ச அளவுக்கு வெயிட்டை ஆட் பண்ணிவிட்டு இந்த எக்ஸசைஸ் எல்லாம் எப்போவுமே செஞ்சு பாருங்கள். ஸோ நீங்களும் ஜஸ்ட் பார்த்துட்டு மட்டும் போகிறனால எந்த பெனிஃபிட்டும் கிடையாது. ஒவ்வொரு எக்ஸசைஸ்க்கும் பாஸ் பண்ணி என் கூட சேர்ந்து டென் ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி எவ்வளோ ரெப்புடேஷன் உங்களால் முடியுதோ அதை செஞ்சுட்டு ஒன் ஆர் டூ செட்ஸ் இந்த மாதிரி உங்களோட கெப்பாசிட்டி தகுந்தாப்புல பண்ணிட்டு வாங்க. இதே மாதிரி எக்ஸசைஸ் இதுக்கு முன்னாடியுமே அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ பீரியாடிக்காக இது மாதிரி இடையில இடையில பண்ணிகிட்டே வரும்போது மேபி ஒரு சில சமயம் ஒரு சில எக்ஸசைஸ் எனக்கு மறந்து போயிருக்கும், அதை நான் ரிப்பீட் பண்ணியிருக்கலாம். பட் மோஸ்ட்லி முடிஞ்ச அளவுக்கு நான் புதுசு புதுசாக வெரைட்டி நானும் செஞ்சு பார்த்துட்டு அது உங்களுக்கும் டெலிவர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ நீங்கள் இந்த எஃபர்ட்ஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் போட்டு போங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங் செட் ஆஃப் எக்ஸசைஸோட அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.